SriSankaraTV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு ஜனவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி புதன்கிழமை. இந்த நாளுக்கான பன்னிரண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதை தொடர்ந்து நமக்கு ஒரு அழகான கேள்வியும் உண்டு. இன்னைக்கு சந்திரன் ரிஷப ராசியில சஞ்சாரம் செய்கிறார். மேஷராசி நேயர்களுக்கு இன்று வியாபார சம்பந்தப்பட்ட விஷயங்களில் புதிய மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். அலுவலக ரீதியாக இன்று ஒரு சில நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. இடமாற்றம் வேண்டுவோர் மற்றும் பதவி உயர்வுகள், சம்பள உயர்வுகள் இது போன்ற பேச்சுவார்த்தைகள் உங்களுக்கு சாதகமாக முடிவடையும். இன்று புதன்கிழமை விஷ்ணு சஹஸ்ரநாம பாராயணம் செய்து மகாவிஷ்ணு ஆலய வழிபாடு மேஷராசி நேயர்களுக்கு சிறந்தது. ரிஷபராசி அன்பர்கள், இன்று ரிஷபராசி அன்பர்களுக்கு எண்ணங்கள் நிறைவேறும். பல நாட்களாக இருந்து வந்த ஒரு சில மனவேதனைகளும் போராட்டங்களும் இன்றைய நாளில் மாறும். இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்று தன லாபங்கள் கூடும். பங்கு சந்தையின் முதலீடுகள் லாபத்தை தரும். மிதுன ராசி நேயர்கள், மிதுன ராசி நேயர்களுக்கு மனதளவில் இருக்கக்கூடிய குறைகள் தீரும். இன்று கொடுக்கல் வாங்கலில் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கலாம். மிதுன ராசி அன்பர்களுக்கு பல நாட்களாக இருந்து வந்த ஒரு சில போராட்டங்கள் இன்று தீரும். இன்றைய நாளில் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு உடன் பிறந்த சகோதர சகோதரிகளால் லாபங்கள் ஏற்படும். இன்று சுப செலவுகள் காத்திருக்கிறது. கடகராசி அன்பர்கள், ராசிநாதன் சந்திரன் லாபத்தில் இருப்பது உங்களுக்கு மன நிறைவை கொடுக்கும். இன்று புதிய நபர்களின் நட்புகள் கிடைக்கும். இவர்கள் மூலமாக உங்களினுடைய வியாபாரங்கள் பெருகும். ஒரு சிலருக்கு இன்று ஆன்மீக பிரயாணங்கள் காத்திருக்கிறது. குடும்பத்தில் பெரியவர்களின் ஆரோக்கியத்தில் முன்னேற்றங்கள் உண்டு. சிம்மராசி நேயர்கள், சிம்மராசி நேயர்களுக்கு இன்று பல நாட்களாக நீங்கள் தேடிக்கொண்டிருந்த ஒரு சில பொருட்கள் கிடைக்கும். தொலைந்து போன பொருட்கள் கிடைக்கவும் இன்று வாய்ப்புகள் உண்டு. இன்று வழக்கு விசாரணைகளில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகளும் சாதகமான பலன்களையும் பார்க்கலாம். சிம்மராசி அன்பர்களுக்கு இன்று காலை வேளையில் உங்களினுடைய சகோதர சகோதரிகள் மூலமாக சுப செய்திகள் உண்டு. பல நாட்களாக குழந்தை பாக்கியம் வேண்டுவோருக்கு இன்று அதற்கான நற்செய்திகள் கிடைக்கும். கன்னிராசி அன்பர்கள், கன்னிராசி அன்பர்களுக்கு இன்று குடும்ப பாரங்கள் தீரும். மருத்துவ செலவுகள் குறையக்கூடிய நாளாக அமைகிறது. சந்திர பகவான் இன்று பாக்கியத்தில் அமைந்திருப்பது உங்களுக்கு மன அமைதியை கொடுக்கும். பங்கு சந்தையின் முதலீடுகள் லாபத்தை தரும். இன்று வியாபார சம்பந்தமாக பேச்சுவார்த்தைகளோ அல்லது புதிய நபர்களை சென்று சந்திப்பதோ வெற்றி அடையலாம். துலாம் ராசி நேயர்கள், துலாம் ராசி நேயர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. சந்திரன் எட்டாம் இடத்தில் இருப்பதனால் கணவன் மனைவி இடையே சின்ன சின்ன மன போராட்டங்கள் உண்டு. ராசிநாதன் சுக்கிரன் நாலாம் இடத்தில் இருப்பதனால் வீடு சார்ந்த விஷயங்கள் மற்றும் வீடு வாங்குவது விற்பது இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும்.
விருச்சிக ராசி அன்பர்கள், இன்று அலைச்சல்கள் அதிகம் இருக்கும். விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் நல்ல செய்திகள் வந்தாலும் கூட உடல் ஆரோக்கியத்திலேயும் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். இந்த அலைச்சல் மூலமாக உங்களினுடைய உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன குறைபாடுகள் வந்து போகலாம். பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் இன்று வேலை விஷயங்களில் உங்களுக்கு ஒரு சில போராட்டங்கள் வரும். மேலும் இன்றைய நாளில் உங்களினுடைய எண்ணங்கள் பல வகையான குழப்பங்களையும் கொடுக்கும். இன்று அரிசி தானம் செய்வது நல்லது. தனுசு ராசி நேயர்கள், தனுசு ராசி நேயர்களுக்கு இன்று குடும்பத்தில் இருக்கக்கூடிய பாரங்கள் குறையும். குடும்ப பொறுப்புகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானின் சஞ்சாரம் சற்று உடன் பிறந்தவர்களால் குழப்பங்கள் வந்து பின்பு மறையும். இன்று உங்கள் நண்பர்கள் மூலமாக நற்செய்திகள் கிடைக்கும். மகர ராசி நேயர்கள், மகர ராசி நேயர்களுக்கு இன்று மகத்தான நாளாக அமைகிறது. குடும்ப பாரங்கள் தீரும். இன்று அலுவலகத்தில் உங்களுக்கு பேரும் புகழும் உயரும். வேறு புதிய வேலை தேடுபவர்களுக்கு இன்று அதற்கான நல்ல செய்திகள் வந்து சேரும். குடும்பத்திலேயும் இன்றைய நாளில் உங்களினுடைய குழப்பங்கள் தீர்ந்து குடும்ப ஒற்றுமை ஓங்கும். கும்பராசி நேயர்கள், கும்பராசி நேயர்களுக்கு இன்று பிள்ளைகளால் மன நிம்மதி உண்டு. நாலாம் இடத்தில் சந்திரன் உச்சபலம் பெற்றிருப்பதனால் கும்பராசி நேயர்களுக்கு இன்று பூமி சார்ந்த விஷயங்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். ஒரு சிலருக்கு வாக்குவாதங்கள் வந்து பின்பு உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் கிடைக்கும். இன்று உங்களினுடைய குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக வரவுகளும் காத்திருக்கிறது. மீனராசி நேயர்கள், மீனராசி நேயர்களுக்கு இன்று பொருளாதார உயர்வு ஏற்படும். புதிய நபர்களினுடைய சந்திப்பும் அவர்களினுடைய இந்த நட்பு வியாபாரத்தில் உங்களுக்கு பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கும். மீனராசி நேயர்களுக்கு இன்று பல நாட்களாக இருந்து வந்த மனப்போராட்டங்களும் மாறும். கொடுக்கல் வாங்கலில் இன்றைய நாளில் உங்களினுடைய முயற்சிகளுக்கு வெற்றிகள் உண்டு. பன்னிரண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வியை பார்க்கலாம்.
பிறப்பு குறிப்புகளை மட்டுமே வைத்து ஜாதகம் கணிப்பதில் இருக்கும் சிக்கல்கள் என்ன?
ஆமா, சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா நேரத்தையும் தப்பா சொல்லுவாங்க. ஏஎம் பிஎம்னுவாங்க, பிஎம் ஏஎம்னுவாங்க. இதுல குழப்பங்கள் எப்ப அதிகமாக வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த அதிகாலை இரண்டு மணி மூன்று மணி எல்லாம் பிறக்குறாங்க இல்லையா? ஸோ இந்த வரக்கூடியவங்களை வந்து கன்வின்ஸ் பண்றதுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஏன்னா அதெல்லாம் வந்து பின் இரவு அப்படின்னு தான் எழுதுவாங்க ஜாதகத்துல எழுதும் பொழுது. ஸோ நமக்கு வந்து டேட்ல வந்து பாத்தீங்கன்னா விடிஞ்சா இருபத்தி ஒன்பதாம் தேதியாக இருக்கும், இருபத்தி எட்டு இரவு அப்படின்னு எழுதுவாங்க. ஸோ நிறைய பேருக்கு அதுல என்னன்னா இல்லை இருபத்தெட்டு காலை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த சூரிய உதயத்திற்கு முன்னாடி பிறக்கக்கூடிய ஜாதகங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கன்ஃபியூஷன்ஸ் இருக்கும். அது அவங்க புரிஞ்சுக்கல அப்படின்னு சொன்னா கண்டிப்பா அந்த ஜோதிடர்களுக்கு வந்து அதை கணிக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ பிறந்த ஊர் கொடுத்தாங்கன்னா லாட்டிடியூட் லாங்கிடியூட் போகலாம். ஏன்னா அயனாம்சம் போட்டு பண்ணோம்னா லக்னம் வந்து கரெக்டாக கணிக்க முடியும். பட் இன்றைய நாளில் நிறையா வந்து சாஃப்ட்வேர் வந்துருச்சு. பட் இதுலேயுமே ஆத்தென்டிக்காக இருக்கிற சாஃப்ட்வேர் தான் நமக்கு கால்குலேஷன்ஸ் கரெக்டாக இருக்கும். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.